வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். திருவானைக்கா திருப்புகழ். விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உருகலை ஆய்ந்திடா முழு வெகுளியை அறிவது போம் கபாடனை மலமாறா வினையனை உரைமொழி சோர்ந்த பாவியை விளிவு உறு நரகு இடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கின் ஆள்வதும் ஒரு நாளே. அருணகிரிநாதர் பெரும்பாலான திருப்புகழ் பாடல்களில் தன்னை மிகவும் இழிந்தவனாகவும் தான் மிகப்பெரிய குற்றங்கள் செய்தவனாகவும் பாவித்து கூறி தன்னையும் ஆட்கொண்டு அருளுவது என்னாலோ என்று வேண்டுகின்றார். இப்பாடலிலும் அவ்வாறே ஒழுக்க முறையை அனுஷ்டிக்காத வீணனை, மூடனை, கர்வப்பேச்சு பேசும் உதவாக்கரையை, கலை நூல்களை ஆய்ந்து அறியாத வெறுப்பு மிக்கவனை, அறிவில்லாத வஞ்சகனை, குற்றங்கள் நீங்காத வினை நிரம்பியவனை, சொல் தவறிய பாவியை, நரகத்தில் இப்போதே வீழ்ந்துள்ள மூடனை எனக்கு என்னாயிற்று என்று பரிவுடன் என்னை கேட்டு எனக்கு திரு அருள் பாலித்து என்னை ஆண்டு அருள்வதாகிய காலமும் ஒன்றோ என்று முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் வேண்டும் திருவானைக்கா திருப்புகழ். பரிமள மிக உள சாந்து மாமத முருகவிழ் வகை மலர் சேர்ந்து கூடிய பலவரி அளிதுயில் கூர்ந்து வானொரு முகில் போலே பரவிய இருள் செறி கூந்தல் மாதர்கள் பரிபுர மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இரு மாந்த கூழனை நெறிபேனா விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உருகலை ஆய்ந்திடா முழு வெகுளியை அறிவது போங்க பாடனை மலமாறா விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உருகலை ஆய்ந்திடா முழு வெகுளியை அறிவது போங்க பாடனை மலமாறா வினயனை உரைமொழி சோர்ந்த பாவியை விழி உரு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கி நாள்வது ஒரு நாளே. வினயனை உரைமொழி சோர்ந்த பாவியை விழி உரு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கி நாள்வதும் ஒரு நாளே. கருதல திரிபுரம் ஆண்டு நீரெழ மலை சிலை ஒருகையில் வாங்கு நாரணி களலணி மலைமகள் காஞ்சி மாநகர் உரை பேதை களிமயில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடலுடை உலகினை ஈன்ற தாயுமை கரிவன முறை அகிலாண்ட நாயகி அருள்பாலா. முரணிய சமரினில் மூண்ட ராவணன் இடியென அலறி முனேங்கி வாய்விட முடிபல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே. முரணிய சமரினில் மூண்ட ராவணன் இடியென அலறி முனேங்கி வாய்விட முடிபல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே.
முதலொரு குறமகள் நேர்ந்த நூலிடை இருதன கிரிமிசை தோய்ந்த காமுக முதுபழ மறைமொழி ஆய்ந்த தேவர்கள் பெருமாளே. முதல் ஒரு குறமகள் நேர்ந்த நூலிடை இருதன கிரிமிசை தோய்ந்த காமுக முதுபழ மறைமொழி ஆய்ந்த தேவர்கள் பெருமாளே பெருமாளே பெருமாளே.